நம்ம எள்ளு நம்ம வாழ்க்கையில் ரெகுலராக நிறைய இடங்களில் யூஸ் பண்ணுறோம்.
Subscribe.
பட் அந்த எள்ளுக்கு அபரீதமான ஒரு மெடிக்கல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்குது. என்னென்னா அது போன்ஸை க்யூர் பண்ணக்கூடியது, போன்ஸுக்கு வேணுங்கிற சத்துக்களை கொடுக்கக்கூடியது. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு பாலில் இருக்கக்கூடிய கால்சியம் சத்தை விட ஆறு மடங்கு அதிகமாக இந்த எள்ளில் கால்சியம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது எல்லா விதமான எலும்புகளுக்கும் சப்போர்ட் பண்ணக்கூடியது. அப்புறம் எலும்புகளுக்கு ஜாயிண்ட்டுகளுக்கு சரியான ஒரு கொலேஜனாக ஒரு ஜாயின் பொருள். ஸோ எள்ளை வந்து ரெகுலராக உங்கள் டை ரெகுலராக எள்ளை பயன்படுத்துங்க. இந்த போனில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வாக அமையும்.